என் அன்பு பிள்ளையே, உன் கருப்பண்ண சாமியின் சூலத்தினை நீ தொட்டுவிட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற மாற்றங்களை நீயாகவே கண்கூடாக பார்க்கப் போகின்றாய். உன்னுடைய எதிரிகளை இந்த கருப்பன் எப்படி துவம்சம் செய்ய போகின்றேன் என்பதை நீ நிச்சயமாக காணப் போகின்றாய். என் பிள்ளையே, உன் அப்பன் சில நாட்களில் உன்னோடு பேசும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில துரோகிகளை நான் ஓட விடுவேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் அல்லவா? என் பிள்ளையே, நான் சொல்வதைப் போலவே உன் வாழ்க்கையில் சில பிடிக்காத விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் வந்து உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று சிலர் முயற்சிக்கின்றார்கள். அது எல்லாம் உனக்கு தெரியாமலே நீ இயல்பாக இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன் பின்னால் நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. ஏனென்றால் என் பிள்ளையே, உனக்கு அது தெரிந்தால் அதை நினைத்து நீ பய ஏனென்றால் உனக்கு அது தெரிந்தால் அதை நினைத்து நீ பயப்படுவாய் அல்லவா? உன் கருப்பண்ணசாமி நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என்றாலும் என் குழந்தையே, அதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்படுவாய் அல்லவா? உனக்கு நான் துணையாக நின்றிருந்தால் உனக்கு ஏற்படுகின்ற சில கசயங்கள் உன் கருப்பண்ணசாமி நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என்றாலும் என் குழந்தையே, கெட்ட விஷயங்கள் நடக்கும் பொழுது அதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்களை கண்டால் உனக்கு உன்னை அறியாமலேயே பயமானது சில நேரங்களில் வந்து விடுகின்றது. ஏனென்றால் தீமைகள் செய்வினைகள் நிஜமாக எல்லோருக்குமே பயம் ஏற்படுவது சகஜம்தான். அதனால் அப்பன் உன்னை குறை சொல்லவில்லை. ஆனாலும் என் தங்கமே, உனக்குள் இருக்கின்ற பயத்தினை நான் போக்க வேண்டும் அல்லவா? உன் அப்பன் பாதுகாக்க வேண்டியதை மட்டுமே தன்னுடைய கடமையாக வைத்திருக்கும் பொழுது என் குழந்தைக்கு மனதில் ஏற்படுகின்ற பயத்தினை நான் தங்கமே, நீ எதை நினைத்தும் பயப்படாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிகின்றது. உன் கண்களுக்கு தெரியாத எத்தனையோ விஷயங்கள், அதுவும் நல்ல விஷயங்களும் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றையெல்லாம் உன் அப்பன் நான் தான் சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காமல் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். இருந்தாலும் என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த வாழ்க்கையில் நீ இன்றே உனக்குள் இருக்கின்ற பயங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும். எதற்காகவும் நீ பயப்படக்கூடாது, வேதனைப்படவும் கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில விஷயங்கள் உனக்குள் ஒரு விதமான தயக்கத்தையும் உனக்கு தந்து விடுகிறது அல்லவா? என் தங்கமே, துரோகங்களை அதிகமாக செய்வதனால் என்னவோ இந்த வாழ்க்கையை பார்த்து உனக்கு பயம் வந்து விடுகிறது. எத்தனை முறை எத்தனை துரோகங்களை தான் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும்? இதையெல்லாம் கடந்து வந்து விட்ட பிறகு உன்னுடைய வளர்ச்சி பொறுக்காமல் உன்னுடைய குடும்பத்தின் அமைதியை கெடுக்க வேண்டும் என்று உன்னுடைய இல்லத்தினை சுற்றி தீய சக்திகளை சிலர் உலவ விடுகின்றனர். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் இந்த கருப்பனின் முன்னால் தோற்று போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. இன்ப என் பிள்ளையே, உனக்கு தீவினைகள் செய்ய நினைப்பவர்கள் எல்லாம் என்ன நினைத்து விட்டார்கள் தெரியுமா? என் குழந்தைக்கு என்று யாருமே இல்லை என்று நினைத்து விட்டார்கள். என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தவுடன் என் பிள்ளைக்காக யாரும் முன்னிருக்க மாட்டார்கள், யாரும் ஏன் என்று கூட கேட்க மாட்டார்கள் என்று நினைத்துதான் இத்தகைய செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, நீ ஆணித்தரமாக இனி அடித்துச் சொல்ல வேண்டும். எனக்கு துணையாக என் கருப்பண்ண சாமி இருக்கிறார். அதனால் நான் எதற்காகவும் பயப்பட மாட்டேன். எல்லாவற்றையும் என் அப்பன் பார்த்து கொள்வார். நான் என்னிடத்தில் வரையில் உண்மையாக இருக்கிறேன், நேர்மையாக இருக்கிறேன். நான் யாருக்கும் எந்த தீங்கினையும் செய்வது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய எனக்கு யாரேனும் எந்த தீங்கினையாவது செய்ய நினைத்தால் என் அப்பன் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உன்னிடத்திலே அதிகமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, முதலில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களுக்காக நேரம் ஒதுக்கு. அவர்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்துவிட்டு எந்த எல்லை வரைக்கும் அவர்கள் செய்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு எத்தனை பெரிய தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று நமக்கு புரிய வேண்டும் அல்லவா? அதனால் என் தங்கமே, நீ நிச்சயமாக அவர்களுக்கான நேரத்தில் அவர்களின் வேலையை அவர்கள் சரியாக செய்து விடட்டும். அதன் பிறகு அவர்கள் அனுபவிக்கப் போவதை நீ கண்கூடாக காணப்போகிறாய். அவர்கள் என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கே திருப்பிச் செல்லப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் உனக்கு தீவினைகள் செய்தார்களோ அந்த தீவினைகள் எல்லாம் எதுவும் செயல்பட முடியாமல் இந்த அப்பனது ஆசியால் உன் வீட்டை விட்டு விலகியதோடு மட்டுமல்லாமல் அதை அனுப்பியவர்களுக்கே மன வருத்தத்தையும் கஷ்டத்தையும் அவர்களுடைய நிம்மதியையும், அது மட்டுமல்ல, அவர்கள் செய்த பாவத்திற்கான பலனை அவர்கள் தண்டனையாக பெறப்போகிறார்கள். என் செல்லமே, உன் இல்லத்தில் இருக்கின்ற சக்தி அப்படி என்ன சக்தி என்பதை நீ உணர்ந்துவிட்ட பிறகு இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பயமும் ஏற்படாது. உன் இல்லத்திலிருந்து தீய சக்தியாக இருந்தால் அதை நீ உணர்ந்து விட்டாய் என்றால் அது உன் இல்லத்தை விட்டு ஓடோடி செல்கின்ற நாள் வந்துவிட்டது. அதுபோல உன் இல்லத்தில் இருப்பது நல்ல சக்தி என்று நீ உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்ல மாற்றங்களாக ஏற்பட போகின்றது. என் தங்கமே, எதற்காக நீ பயந்தாயோ அதிலிருந்து நீ மீண்டு வரப்போகின்ற நாள் வந்துவிட்டது. இனி நடப்பவை எல்லாமே உனக்கான நாளாக இருக்கப் போகிறது. நல்லது எல்லாம் உன்னுடைய கைகளில் தானாகவே வந்து சேரப்போகிறது. இந்த கருப்பண்ண சாமியினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் உன்னோடு இருந்துதான் கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்தியை விரட்டுகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியான முன்னேற்றங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது நீ உன் அப்பனை உள்ளத்தில் மட்டுமல்ல உன்னுடைய உள்ளத்திலும் இருப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்தவும் மாட்டேன், மற்றவர்கள் வந்து காயப்படுத்தி விட்டு செல்லவும் விடமாட்டேன். என் பிள்ளையே, நான் உன்னை காப்பதோடு மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் காப்பது என் கடமையாக நான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்றால் சிலர் உனக்கு அந்த கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ நினைத்தாலும் கூட இவையெல்லாம் எதற்காக என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ளப் போகிறாய். ஏனென்றால் கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி வரக்கூடிய கஷ்டங்களை நீ அனுபவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நீயாகவே சில கஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. யார் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக தண்டனை கிடைக்கப் போகிறது. அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களாகவே உணரத்தான் போகிறார்கள். யாரும் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த தவறுக்காக தண்டனை கிடைக்காமல் இருக்கப் போவது கிடைக்காது. அவரவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். அதனை அவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நாளில் நீ இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் ஏதோ உனக்கு பின்னால் ஒரு நல்லதொரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, இன்று போல் நாளை நம் வாழ்க்கை இருக்கப் போவது கிடையாது.
ஏனென்றால் நாளையிலிருந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கி விட்டது. உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நேற்றைய நாளை நினைத்து நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். இனி நம் வாழ்க்கை இப்படித்தான் இருந்து விடுமா என்று நீ வேதனைப்பட்டாயல்லவா? நிச்சயமாக இவையெல்லாம் உன்னை விட்டு செல்லப் போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ கஷ்டங்களையும் எத்தனை போராட்டங்களையும் அனுபவித்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலையை அடைய வேண்டும், அதற்கான அனுபவத்தை நீ பெற வேண்டும் என்பதுதான் முக்கியமான காரணமாக இருந்தது. இந்த கருப்பண்ண சாமியை நீ நம்பும் போதெல்லாம் நான் உன் நம்பிக்கையை ஒருபோதும் வீணடித்தது இல்லை. உன்னோடு இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லமே, நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நானை உன்னை விட்டு வேறெங்கு போவதும் கிடையாது. உன் இல்லத்திலேயே தான் நான் உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா கஷ்டங்களுக்கும் நான் அல்லவா பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறேன். நான் நிச்சயமாக உன்னுடைய தேவைகள் எல்லாம் உனக்கு பூர்த்தி செய்து கொடுப்பேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ நினைத்திருந்தால் நிச்சயமாக உனக்கான சில விஷயங்களை நீ வாழ்க்கையில் மாற்றி இருக்கலாம். நீ தவறான பாதையில் கூட சென்றிருக்கலாம். ஆனால் நீ வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து நல்ல வழியில்தான் நல்ல பிள்ளையாக இன்று வரையும் சென்று கொண்டிருக்கிறாய். இப்படி இருக்கக்கூடிய உனக்கு, நல்ல குணங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய உனக்கு தெய்வங்கள் எல்லோரும் துணையாகத்தான் இருப்பார்கள். சோதனைகள் வருகிறதே என்று ஒரு நாளும் சோர்ந்து விடாதே. இத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியில் நீ இன்னும் நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் உனக்கு நிச்சயமாக உன்னுடைய தெய்வத்தினுடைய சக்திகள் மட்டுமல்ல, உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், இந்த அப்பன் மற்றும் பிற தெய்வ சக்திகள் எல்லாம் உனக்கு துணையாக இருக்கிறது. இவர்கள் எல்லாம் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்கள் கைவிட்டது என்றால் நீ இந்த நிலையில் கூட இருந்திருக்க மாட்டாய் என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, உன்னோடு நான் இருக்கின்றேன், உனக்கானவற்றையெல்லாம் நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ எப்பொழுது முழுமையாக நம்புகிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உன் வசமாகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, பல நாட்களாக பல கஷ்டங்களை எல்லாம் நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் வேதனையில் நிற்கும் பொழுதெல்லாம் நான் உன்னை தேடி வந்து உனக்காக ஆறுதல் தருகிறேன் அல்லவா?
என்னுடைய ஆறுதலை நிச்சயமாக நீ உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தவறாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த அப்பனும் ஆசைப்படுகிறேன். என் தங்கமே, நீ நினைத்ததை எல்லாம் முடிக்கின்ற நேரம் உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லவையாக மட்டுமே நடக்கும். நீ கேட்டதெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகின்ற நேரத்தில் தேவையில்லாத சில விஷயங்களை எல்லாம் பார்த்து நீ பயந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை எல்லாம் தொலைத்து விடாதே. என் குழந்தையே, என்னுடைய சூலத்தை தொட்ட பிறகு இனி எல்லாம் உனக்கு வெற்றியாகத்தான் இருக்கும். இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக இருக்கும்.